இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, அம்மா உடற்பயிற்சி கூடம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டால் கட்டப்பட்டிருக்கிற ஒரு gym. gym மட்டுமா அப்படின்னா ஜிம்மோடு சேர்த்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஏற்ற பூங்கா இருக்குது. இந்த பூங்காவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? இந்த குழந்தைங்க கொஞ்சம் டீனேஜ் ஏஜில் இருக்கவங்களாம் இந்த லிஃப்ட் பண்ணி தொங்குவாங்கல்ல வளர்கிறதுக்கு, அதுமானது. அடுத்து சீசான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சீசா இருக்குது. அடுத்து ஊஞ்சல் இருக்குது. அடுத்தது சர்க்கிள், இந்த சர் சறுக்கி விடுவோம் இல்லையா, அந்த விளையாட்டும் இங்கே இருக்குது. ரொம்பவே அதாவது ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. கவர்மெண்ட்டால் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு இடம் இந்த அளவுக்கு இவ்வளோ நீட்டாக இருக்குது. அதுதான் சர்ப்ரைஸ். அப்படியே வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே திண்ணக்கட்டு, அப்படியே இந்த கிராமத்துக்கே ஏற்ற மாதிரி இது மாதிரி பெஞ்சு கிட்டத்தட்ட இங்கே ஒரு பத்து பக்கம் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது லேடிஸ்க்கும் சரி ஜென்ஸுக்கும் சரி ஏற்ற மாதிரி ஒரு gym எக்யூப்மெண்ட்ஸ்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தா gym எக்யூப்மெண்ட்ஸ் மாதிரி தெரியாது. பட் ஹேண்டு, ஷோல்டர்ஸ் அண்டு ஹிப்புக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் தான் இங்கே இருக்குது. இங்கே ஒரு வேப்ப மரம், அதுக்கான தென்னைக்கட்டு. தென் இங்கே கவனிச்சிங்கன்னா இந்த அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க. காலுக்கு கொஞ்சம் முள்ளு முள்ளாக மெல்லமாக அப்படி குத்துற மாதிரி இருக்கும், ரத்தோட்டம் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி வாக்கிங் போகிறவங்களுக்கு இது மாதிரி பாத்வே மட்டும் இல்லாமல் வாக்கிங் போகிறவங்களுக்கு எட்டு போட்டுரு எட்டு போடுவாங்க இல்லையா, அதையே வந்து இந்த பெபிள்ஸ் கூழாங்கல்லை வச்சு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். நல்லா இது எந்த அளவுக்கு பயன்பாட்டிற்கு இருக்குது அப்படின்னா, இது ஒரு கிராமப்புறத்தில் இருக்குது. அந்த கிராமத்தில் பக்கத்தில் இருக்க அந்த ரெண்டு மூணு ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த அம்மா உடற்பயிற்சி கூடம்னு இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஃபுல்லாகவே லாக் பண்ணி தான் இருக்குது. உள்ள ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. பட் இது மாதிரி இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி யூட்டிலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இது மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து வர park அவ்வளோ அமைதியாக அவ்வளோ ஸ்பேஷியஸாக பார்த்ததுனால இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி கவர்மெண்ட் பார்க்ஸ் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you.